அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற வேணும் அப்படின்னா அவனுக்கு குலதெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்க வேணுங்க. அப்படி கிடைக்கும் பட்சத்தில் தான் அவருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமோ அல்லது நல்லது எல்லாமே சிறப்பாக நடக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்காத பட்சத்தில் அவருக்கு எந்தவித நன்மைகளுமே நடக்காது. மேலுமே அவர் எந்த தெய்வத்தை வணங்கினாலுமே அந்த தெய்வத்தால் பலனானது ஏற்படாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி நம்மை காக்கக்கூடிய முதல் தெய்வமாக வரக்கூடியது தான் குல தெய்வத்தினால ஒரு சில பேர்த்துக்கு சாபமோ அல்லது குற்றமோ ஏற்பட்டு அதனால் பாதிக்கக்கூடிய நிலைக்கும் செல்கிறாங்க. அப்படி குலதெய்வ சாபமோ குற்றமோ இருக்கிறவங்க அந்த சாபங்கள் எல்லாமே குற்றத்தை நீக்குவதற்கும் குலதெய்வத்தை வசியம் செய்வதற்கும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். நமக்கு குலதெய்வம் தெரியவில்லை, குலதெய்வத்தோட சாபம் இருக்குது, எங்கே போய் ஜாதகத்தை பார்த்தாலும் சரிங்க குலதெய்வ சாபம் இருக்குது அப்படின்னு தான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவாங்க. அது எல்லாமே சரி செய்ய நம்ம என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்களோ அவங்களுக்கும் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகும். தினமுமே ஒரு எந்த தெய்வத்தை நாம் வழிபடுறோமோ இல்லையோ, ஆனால் குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபடணுங்க. குலதெய்வத்தை மனதால் நினைத்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இயன்றவங்க மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு செல்லலாம். அப்படி முடியாத பட்சத்தில் வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கட்டாயம் சென்று வழிபட வேணும். அதே மாதிரி குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அந்த தெய்வத்திற்குரிய முறையான வழிபாட்டை மேற்கொள்கிறதும் சிறப்பான விஷயம். அதோடு மட்டுமல்லாமல் அவனுடைய வாழ்க்கையில் எந்த நன்மைகள் நடந்தாலுமே அந்த நன்மைக்கு நன்றி சொல்லும் விதமாக தான் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடை நம்ம மேற்கொள்கிறோம். குலதெய்வத்தினால ஏற்பட்ட சாபமோ அல்லது குற்றமோ நீங்குவதற்கு முதல்ல நம்ம பரிகாரத்தை செஞ்சிட்ட பிறகு நம்ம குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டாதான் முழுமையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட சாபத்தை நீக்கக்கூடிய பரிகாரத்தை விரிவாக பார்க்கலாங்க வாங்க. கண்டிப்பாக அனைவரோட வீட்லேயுமே குலதெய்வத்தோட படம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாலும் சரிங்க, பரவாயில்ல. சாதாரணமாக விளக்கு தீபத்தில் குலதெய்வத்தை நம்மளால் வர வைக்க முடியும். இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது காலையில் அஞ்சரை மணிக்குள்ளே இதை செஞ்சு முடித்திட வேணும். குலதெய்வத்தோட படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்களா குலதெய்வத்திற்கு பிடித்தமான மலர்களை வாங்கி நீங்கள் போடலாம்.
அடுத்ததாக கடையிலிருந்து வாழைத்தண்டு திரி என்று விற்கும். அந்த திரியை வாங்கி வந்து பன்னீரில் நனைத்து காய வைத்து எடுத்து வைத்துக்கோங்க. குலதெய்வ படத்திற்கு முன்பாக புதியதாக வாங்கிய இரண்டு அகல் விளக்குகளை வைத்து அதில் இலுப்பை எண்ணெயை ஊற்றி நாம் தயார் செஞ்சு வச்சுருக்கோம் வாழைத்தண்டு திரியை போட்டு தீபம் ஏற்ற வேணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து தினமுமே குலதெய்வத்திற்கு முன்பாக வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வர குலதெய்வத்தோட சாபமானது நீங்கும். அது மட்டும் இல்லாமல் குற்றங்களுமே நீங்கும். இதோடு மட்டுமல்லாங்க, குலதெய்வத்தை வசியம் செய்வதற்கு என்று ஒரு மந்திரமுமே இருக்கிறது. அந்த மந்திரத்தை இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பதினெட்டு முறை நீங்கள் சொல்கிறது குலதெய்வ குற்றம் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் குலதெய்வ வசியம் ஏற்பட்டு குலதெய்வத்தோட அருளையுமே நம்மளால் பெற முடியும். ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா, என் குலதெய்வமே வா அப்படின்னு மனதார நினைத்து நீங்கள் கடவுளை தீபம் ஏற்றி முழு மனதோடு நீங்கள் வழிபட்டு வந்தால் மட்டும்தான் குலதெய்வத்தோட கோபமும் நீங்கும். குலதெய்வத்தோட அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் குலதெய்வத்தினால ஏற்பட்ட சாபங்கள் அனைத்துமே நீங்கவும். இந்த எளிமையான பரிகாரத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே குலதெய்வத்தோட அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த பரிகாரம் மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட சாபத்திற்கும் பித்ரு சாபத்திற்கும் ஒருபோதுமே ஆளாகவே கூடாதுங்க. குலதெய்வத்தோட அருளும் பித்ருக்களோட ஆசியுமே முழுமையாக நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு நல்ல காரியமுமே செய்ய முடியாது. குலதெய்வ சாபம் தீர நம்ம பரிகாரங்கள் செய்யலாம். அதே மாதிரி என்னென்ன பரிகாரங்கள் வாங்க விரிவாக பார்க்கலாம். எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்பும் குலதெய்வத்தை நாம் கும்பிடுவது அவசியமாகுது. ஏன் அப்படின்னா பயணம் செல்வதற்கு முன்பு கூட குலதெய்வத்தை நம்ம வணங்கினால் நம்மளுடைய குலதெய்வமே நமக்கு வழித்துணையாக வரும். குலதெய்வ வழிபாட்டை முக்கியம் அப்படின்னு சொல்வதற்கு காரணம் ஒவ்வொருவரோட குலதெய்வம் மட்டுமே. அவங்களுக்கு நன்மை செய்யும் வேறு தெய்வங்களை நீங்கள் வணங்கினா கூட குலதெய்வம் வழியாக மட்டுமே அனைத்துமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆன்மீக வழியில் முயற்சி செஞ்சு பார்த்து சொல்லும் மகான்களோட உண்மையாகவும் இது சொல்லப்படுது. நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் எத்தனை சாமிகளோட படங்கள் இருந்தாலும் சரிங்க, முக்கியமாக குலதெய்வத்தோட படம் தான் முதல்ல இடம் பெற வேணும். நம்மளுடைய முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக வழிபட்டு வந்த தெய்வத்தை ஆண்டுக்கு ஒரு முறையாவது கும்பிட்டு வந்தால் நோய்கள் முழுமையாக தீரும், கஷ்டங்கள் காணாமல் போகும். வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்றது இன்னும் சிறப்பான ஒரு விஷயம். குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வேண்டும் வரம் எல்லாமே கிடைக்கும்.
மேலுமே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் குலதெய்வத்தை பல பேர் மறந்து விடுறாங்க. பல வீடுகளை பார்க்கும்போதே குலதெய்வ அருள் இல்லாமல் இருக்குது. குலதெய்வத்தோட அருள் கிடைத்தால் நம்ம எத்தனை பெரிய காரியத்தையுமே ஈஸியாக சாதித்து விட முடியும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கவில்லை அப்படின்னா நம்மளால் ந எந்த ஒரு முன்னேற்றமுமே அடைய முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஒருவரோட குடும்பம் ஆள் போல தலைக்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆன்மீக பயணம் செஞ்சு நீங்கள் எவ்வளவு பெரிய கடவுளை வழிபட்டாலும் கூட, குடம் குடமாக பாலாபிஷேகம் செஞ்சாலும் கூட குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னா வாழும் வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். எனவே தான் குலதெய்வ வழிபாட்டை நம்ம மறக்கவே கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஜாதகத்தில் குறைகள் இல்லாத நிலையில் ஒரு மனிதனுக்கு பாதிப்புகளும் பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா குலதெய்வத்தோட வழிபாடாகத்தான், குற்றம் காரணமாகத்தான் இருக்கும். அதே போல தாங்க கிரகங்களோட நல்ல பலன்களும் முழுமையாக ஒருவருக்கு பலன் தர வேணும் அப்படின்னா குலதெய்வ அனுகிரகம் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து அசுப நிகழ்ச்சிகள் நடந்தாலோ, திருமணம் தடைப்பட்டாலோ, புத்திர பாக்கியம் இல்லாமல் போனாலோ, ஏதேனும் ஏதாவது தீமைகள் ஏற்பட்டாலோ குலதெய்வம் கடும் கோபத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. இன்றுமே இருக்கிற ஒரு நம்பிக்கை. குலதெய்வத்தை சாந்திப்படுத்த நாம் வணங்கினால் மட்டுமே குறைகள் நீங்குங்க. ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் தங்களுடைய குலதெய்வத்தை நினைக்காம, குலதெய்வ கோவிலுக்கு செல்லாம, குலதெய்வ வழிபாடு செய்யாம இருந்தாலே குலதெய்வ கோபத்திற்கு ஆளாக கூடும் சூழ்நிலையானது நமக்கு ஏற்படும். தாய் தந்தையை மதிக்காம இருப்பது, பெற்றோர்களை வயதான காலத்தில் கைவிடுவது, முன்னோர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய முறையான திதி தர்ப்பணங்கள் எல்லாமே முறையாக செய்யாமல் விடுவது போன்ற தவறுகளை கூட நீங்கள் செஞ்சாலுமே உங்களோட குடும்பத்திற்கு குலதெய்வ சாபமானது ஏற்படும் அப்படின்னு மகான்கள் சொல்கிறாங்க. நாம் செய்கிற தவறை எண்ணி குலதெய்வத்திடம் மனதார மன்னிப்பு கேட்டு கொள்ளுங்க. மீண்டுமே இப்படி ஒரு தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழியுமே எடுத்துக்கோங்க. குலதெய்வத்திடம் கொடுத்து விடுங்க. அதன் பிறகு குலதெய்வத்தை நினைத்து உங்களுடைய வீட்டில் சின்னதாக ஒரு பூஜை மட்டும் நீங்கள் செஞ்சு வழிபடுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். பூஜை அறையை அலங்காரம் செஞ்சு விளக்கேற்றி விட்டு குலதெய்வத்தோட படத்தோட முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணீர் ஊற்றி வச்சு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்க. ஒரு தாம்பூல தட்டில் ஒரு மஞ்சள் துணியின் மேல் ஒரு கைப்பிடி அளவு சில்லறை காசுகளை வச்சு முடி போட்டு வைக்கிறங்க. பிறகு பார்த்தீங்களா உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செஞ்சு கொள்ளுங்க. வீட்டில் எடுத்து வைத்திருக்கும் சில்லறை காசு முடிச்சு அப்படியே பூஜை அறையில் வைத்திருங்க. நீங்கள் குலதெய்வக்கு கோயிலுக்கு எப்போ செல்றீங்களோ அப்போ அந்த அதை கொண்டு போய் குலதெய்வ கோவிலில் உண்டியலில் செலுத்தி விடுங்க.
இதன் மூலம் பார்த்தீங்களா குலதெய்வத்தோட சாபமானது கோபமும் நீங்கும். குலதெய்வம் உங்களோட வீடு தேடி வரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே எளிதில் நிறைவேற இது ரொம்ப ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. கண்டிப்பாக இதை நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செஞ்சு பாருங்கள். குலதெய்வத்தோட கோபமானது நீங்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் குலதெய்வத்தோட சாபம் இருக்கிறவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்களா உங்களுடைய குலதெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கும் குலதெய்வத்தோட சாபம் இருக்குது அப்படின்னு தோணுதா? மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். All views, thank you.